நாகர்கோவில் அருகே தொண்ணூறு கிலோ முதல் நூற்று நாற்பது கிலோ வரையிலான பதினோரு இளவட்ட கற்களை தூக்கி உடற்பயிற்சி கூட பயிற்சியாளர் உலக சாதனை படைத்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே தாமரைக்குட்டி விளை பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன். உடற்பயிற்சி கூட பயிற்சியாளரான இவர் தொண்ணூறு முதல் நூற்று நாற்பது கிலோ வரை எடையுள்ள பதினோரு இளவட்ட கற்களை ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே நேரத்தில் தோளில் தூக்கி சாதனை படைத்தார். அவரது இந்த உலக சாதனைக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தஞ்சை சிவகங்கை பூங்காவில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த யானைக்கால் மரம் முறிந்து விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யானைக்கால் மரம் முறிந்தபோது அப்பகுதியில் இருந்த இரண்டு பெண் பக்தர்கள் காயமடைந்தனர். மேலும் நடைபாதை ஓரமாக இருந்த இரண்டு மின்கம்பங்கள், சாலை ஓரத்தில் இருந்த வாகனங்களும் சேதமடைந்தன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.